தேசிய இளைஞர் சேவைகள் விவகாரம் தொடர்பான நிறுவனத்தினால் ஸ்மார்ட் யூத் நைட் இன்னிசை நிகழ்வுகளுக்காக முப்பத்தி ரெண்டு கோடியே முப்பத்தி மூணு லட்சத்தி தொண்ணூத்தி மூவாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஏழு ரூபாய் செலவழிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிகழ்ச்சிகள் கடந்த காலங்களில் நாட்டின் பல பகுதிகளிலும் நடைபெற்றது. குறிப்பிட்ட நிறுவனம் முன்னாள் விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோவின் கீழ் அமுல்படுத்தப்பட்டிருந்தது. இது தொடர்பான அறிக்கை இளைஞர் விவகார அமைச்சின் செயலாளருக்கு முன்வைக்கப்பட்டுள்ளது. இதனை அறிந்த தற்போதைய இளைஞர் விவகாரங்களுக்கு பொறுப்பான பிரதி அமைச்சர் எரங்க அவர்கள் இது தொடர்பான முழுமையான விசாரணை ஒன்றை மேற்கொள்ளுமாறு உத்தரவிட்டுள்ளார். நாட்டு மக்கள் தெருக்கோடியில புரண்டுகிட்டு இருக்கக்குள்ள இவங்க மியூசிக்கல் ஷோக்களுக்கு மட்டும் கோடி கோடியா செலவழிச்சிருக்காங்க.